அப்பப்போ வீட்டில் கிடைக்கிற லிக்விட் ஃபர்டிலைசரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு, ப்ளஸ் ஆனியன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, சின்ன ஆனியன்ஸுங்க, அதிலே வந்து குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை வேஸ்ட் பண்ண விடாமல் நான் வந்து அதை நம்ம எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி சின்ன சின்னதாக இருக்கிறத செடிகளுக்கு அடியில் போட்டுருவேன். அதனுடைய தாள்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ப்ளஸ் நம்ம வந்து கொடுத்த இந்த உயிர் உர கலவை தாங்க சூப்பரான ரிசல்ட்டு. லாஸ்ட் டைம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த மேலே கொத்தா ஆர்கிட் ரோஸ் இருக்கும், அதை நம்ம அப்படியே கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இது நான் கொடுக்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் பாருங்கள், எவ்வளோ நுனி, எவ்வளோ தளிர்கள் பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக இந்த செடியில். உண்மைங்க, நீங்கள் வந்து வேறு எந்த உரங்கள் நீங்கள் பயன்படுத்தலைனாலும் உங்களுக்கு கிடைக்கலைனாலும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உயிர் உர கலவை சூடோமோனாஸ் பாஸ்போபாக்டீரியா ட்ரைகோடெர்மா வெரிடி நம்ம மாடி தோட்டம் சஜ்ஜு அக்கா கிட்ட தான் வாங்கினேன். நீங்கள் வெளியில் உங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் இது கிடைக்குதுன்னா வாங்கி ட்ரை பண்ணி இது மாதிரி மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு.